الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடியுற்றி வாழ்ந்து மறைந்த சஹாபாக்களில் அறிவில் தலை சிறந்தவராக இருக்கக்கூடிய ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பேச வாய்ப்பளித்த அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவினுடைய சிறப்பை பேச வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நேரம் பத்தாது. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள், அன மதீனத்துல் இல்மு அலி பாபுஹா, நான் நகரத்தின் கல்வியாக இருக்கிறேன், அலி அதனுடைய தலைவாசலாக இருக்கிறார் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு செஞ்சிட்டார். ஓ, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவிற்கு கல்வியிலும் அறிவிலும் எந்த அளவிற்கு தேர்ச்சியானவராக இருந்திருப்பார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவிற்கு அறிவிலே சிறந்தவர்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹுடைய காலகட்டத்திற்கு பின்னாடி ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டத்திலே அவருடைய ஆட்சியிலே ஒரு யூதன் அப்துல்லாஹ் இப்னு சர்ஹபீல் அப்படின்ற யூதன் என்ன பண்றான்னா, ஒரு ஆயிரம் பேர் கொண்ட யூத படையை கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்து, நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு நாற்பத்தி ஆறு கேள்வி கேட்பேன், அந்த நாற்பத்தி ஆறு கேள்வியில நாற்பத்தி அஞ்சுக்கும் நீங்க பதில் சொல்லி ஒரு கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியலனாலும் நீங்க எல்லாரும் யகூதிகளா மாறிடணும், யூதர்களா மாறிடணும். இல்ல நீங்க நாற்பத்தி ஆறு கேள்விக்கும் பதில் சொல்லிட்டீங்கன்னா நாங்க ஆயிரம் பேர் அப்படியே முஸ்லீமா மாறிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லா சஹாபாக்களும் அப்படியே குழம்பி போறாங்க, எல்லாம் பயந்துடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீரத்திற்கு மிக சிறந்தவர்களாக அழைக்கப்பட்டவங்க, அவங்களே பயந்துடுறாங்க. வேணாம் அபூபக்கரே, தேவையில்லாத வேலை, எதுக்கு நம்ம இந்த மாதிரி சிக்கலான வேலைகள்லாம் ஈடுபட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அஞ்சா நெஞ்சம் கொண்ட ஹாலித் இப்னு வலீதே வேணான்னு சொல்றாங்க. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தைரியமா அந்த இடத்துல சொல்றாங்க, எங்கே அலி, அலியை அழைத்து வாருங்கள், அலியை கூட்டிட்டு வாங்க. அவரு விவாத களத்தில் என்னைக்கும் புறமுதுகு காட்டினதா சரித்திரமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வராங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்த உடனே அந்த அவன்கிட்ட போய் சொல்லிட்டாங்க, நீ தானே அப்துல்லா பின் சர்ஹபில், அப்துல்லாஹி சர்ஹபில் நீ தானே, நீ ஒரு ஆயிரம் பேர் கூட்டிட்டு வந்திருக்கிறியா, நீ இந்த மாதிரி நாற்பத்தி ஆறு கேள்வி கேட்க போறியா அப்படின்னு சொல்லி அப்து அலி ரலியல்லாஹு முன்னாடி கேட்டுட்டாங்க. அவனுக்கு அப்படியே விடவெடுத்து போச்சு.
படபடப்புல கேட்கறான், இதெல்லாம் உனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இதெல்லாம் முன்னாடியே ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு கிறுக்கன் வருவான், வந்து ஆயிரம் கே ஆயிரம் பேர்த்த கூட்டிட்டு வந்து நாற்பத்தி ஆறு கேள்வி கேட்பான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டு இருப்பாங்க. சரி நீ கேள்வி ஆரம்பிப்பான்னு சொல்லி சொல்லிட்டாங்க அலி அலி ரலியல்லாஹு அன்ஹு. எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு பதட்டமும் இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேள்வியை ஆரம்பின்னு சொன்னோடனே அவன் முதல் கேள்வியை என்ன கேட்டான்னா, முதல் முதல்ல உலகத்துல சாஞ்ச மரம், காற்றடித்து உலகம் உலகத்துல முத முத சாஞ்ச மரம் என்ன மரம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம யாருக்காச்சும் தெரியுமா? உலகம் ஆரம்பிச்சு எத்தனையோ வருஷம் ஆயிருச்சு, பல்லாயிரக்கணக்கான வருஷம் ஆகி இத்தனை வருஷம் கழிச்சு உலக உலகத்துல முத முதல்ல சாஞ்ச மரம் எப்படின்னு எதுன்னு கேட்டா எல்லா சஹாபாக்கும் குழம்பிட்டு உட்காந்துருக்கிறாங்க. ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த விதத்திலையும் அவங்க சோர்ந்து போகல. அலி ரலியல்லாஹு அன்ஹு தைரியமா சொன்னாங்க, சாஜ் சாஜ் அப்படின்ற மரம் தான் உலகத்துல முத முதல்ல சாஞ்ச மரம். அது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல அவங்க கப்பல் கட்டுவதற்காக முதன் முதலாக சாயப்பட்டது. அல்லாஹ்வின் மூலமாக அந்த அந்த மரம் வந்து சா காற்றினால் சாயப்பட்டது. அதற்கு பின்னாடி இரண்டாவது கேள்வி கேட்கிறான், அல்லாஹ் ஒரு படைப்பை அவனே படைச்சு அவனே அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது யாருக்காச்சும் தெரியுமா? குழப்பமான கேள்வியாக தானே இருக்கு. அல்லாஹ் ஒரு விஷயத்த கேட்க படைச்சிருக்கிறான், அந்த படைப்பு என்னன்னு தெரியாம அவனே இருப்பானா? அப்போ அல்லாஹ் ஒரு விஷயத்தை படைச்சு அந்த படைப்பு என்னன்னு அவனே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லி சொன்னா, அப்போ அதுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அசாவை பத்தி தான் அல்லாஹ் குர்ஆனில கேட்பான், மூசாவே உங்க கையில் இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ இது என்னுடைய குச்சி, நான் இதை வந்து நான் இதை வச்சு இலைகளை பறிச்சு ஆட்டுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நிறைய பேசிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வியா கேட்கறான், மனிதனும் அல்ல மலக்கும் அல்ல, ஆனா அது ஒரு தூதுவர் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படின்னு அந்த கேள்வி கேட்டபோது எல்லா சஹாபாக்களும் மண்டையை பிச்சுக்கிறாங்க, ஒன்றும் கேள்விக்கு பதில் தெரியல. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துலையும் எந்த ஒரு யோசனையும் இல்லை. உடனே சொன்னாங்க, ஹுதுஹுது பறவை. ஹுதுஹுது பறவை தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல பில்கீஸ் ராணியை கூட்டிட்டு வர்றதுக்காக முதன் முதலாக தூதுவராக செயல்பட்டது ஹுதுஹுது பறவை. அப்ப மூன்றாவது கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்களா? நான்காவது கேள்வி கேட்கிறான், செஞ்சாலும் ஹராமு செய்யாட்டி ஹராமு. சஹாபாக்கள்லாம் டென்ஷன் ஆயிட்டாங்க, என்ன இவன் இப்படி கேள்வி கேட்கறான் அப்படின்னு சொல்லி எல்லாம் மண்டையை பிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்களா, மது அருந்தி விட்டு தொழுவதுன்னு சொன்னாங்க. மது அருந்தி விட்டு தொழுதாலும் ஹராமு, அதுக்காக தொழுகாம விட்டாலும் ஹராமு, அப்போ செஞ்சாலும் ஹராமு செய்யாட்டி ஹராமு. அப்போ இந்த மாதிரி கேள்விகள் கேட்டுட்டே வராங்க. நான் நாற்பத்தி ஆறு கேள்வி சொன்ன இந்த இடத்துல டைம் பத்தாது, அதனால இதோட முடிச்சுக்கிறேன். அப்போ இதுக்கப்புறம் அந்த ஆயிரம் பேர் அப்படியே இஸ்லாத்துக்கு வராங்க. அப்போ நம்ம யோசிச்சு பார்க்கணும், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை அறிவின் தலைவாசலாக வாழ்ந்தாங்க. அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் சிறப்பான வாழ்க்கையாக வாழ்ந்தாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி சிறப்பான வாழ்க்கை என்று சொன்னா செல்வ செழிப்போடு வாழ்வதெல்லாம் சிறப்பான வாழ்க்கை கிடையாது.
செல்வ செழிப்போடு வாழ்வதெல்லாம் சிறப்பான வாழ்க்கை இல்லை. ரசூலுல்லாஹுடன் பின்னி பிணைந்த வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தாங்க. எனவே அவர்களை போன்ற வாழ்க்கையை நாம் வாழ அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.